ஏன்னா தொடர்ந்து பேர் நீங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு பேசலாம் தெரியாது, நான் எப்பவுமே செயல்பாட்டாளர் தான். ஒரு இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக அப்படின்னு சொல்றத அவங்க ஒதுக்கி வச்சுட்டு ஒரு கவிஞருக்கு பேரன்பு செய்ய இத்தனை பேர் திரண்டிருக்கிறதே பெரும் மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. ஏன்னா அத்தனை பேர் அவர் பேரன்பால் நெகிழ்ந்து அழைத்து வந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிஞர் கோவை ஆனந்தன். கோவை ஆனந்தனை வந்து நான் இது வரைக்கும் நேர்ல பார்த்ததே நேற்று தான். ஆனா பார்த்துருக்கேன். ஆனா இவர் தான் கோவை ஆனந்தன் எனக்கு தெரியாது. இலக்கிய வட்டத்துக்கு வருவார், கவிதை வாசிப்பார். ஆனா ஆனந்தன் பேரு நினைவு இல்லை எனக்கு. திடீர்னு ஒரு நாள் பொள்ளாச்சி முருகானந்தம் அவர் வந்து என்னை அழைத்தாரு. அழைச்சி இது மாதிரி நம்ம ஒரு கவிஞர் ஒருத்தர் இருக்காரு, அவர் தொகுப்பு எழுதுறோம், நீங்க வாழ்த்துறை. எப்படிங்க எனக்கு அறிமுகம் தெரியல, அவரை குறித்து எந்த பதிவும் தெரியாது, எப்படி நான் பேசுறது அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, அவர் கவிஞரா மட்டும் பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க பழகிட்டீங்கன்னா தெரியும் அப்படின்னு. நேற்று தான் வந்து நேர்ல பார்த்தேன், நேற்று மாலை தான். ரொம்ப ஒரு ஆஜான பாகுவா இருக்காரு, கொஞ்சம் அப்படியே பார்க்க பயங்கரமா இருக்காரு, நம்மளை அடிக்கிற மாதிரியே வராரு அப்படின்னு பார்த்தா பேசும்போது ரொம்ப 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 தன்மையா எளிமையா ஒரு மனுஷன் பேசுறாருன்னா அது பேரன்பு எப்பவுமே நிகழ்றவங்களுக்கு மட்டும்தான் அது சாத்தியமாகும். கவிதை குறித்து பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் இதுதான். ஏன்னா கவிதை குறித்து பெருசாலாம் எனக்கு தெரியாதுங்க. இருந்தாலும் நான் சொல்றேன், ஒரு கவிதை ஏதாவது செய்ய வேண்டும், ஒரு தூக்கத்தையோ இல்லை ஒரு கிளர்ச்சியோ ஏற்படுத்த வேண்டும் எப்படி நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு கவிதை இப்படிதான் இருக்கணும், ரொம்ப உச்சபட்சமா இருக்கணும், ரொம்ப ஆழ்ந்து உள்ள போகணும், முன்னவனோ பின்னவனோ அப்படிலாம் எதிர்பார்க்கறத விட என் மொழிக்கும் என் நிலத்துக்கும் என் இனத்துக்கும் எதிராக இல்லாமல் இருக்கணுங்கிறத நான் எப்பவுமே உடன் அதுல வந்து தெளிவா இருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு கவிதையை வந்து வாசகனை மிரட்டக்கூடாது. வாசகனை எப்பவும் மிரட்டக்கூடாது. அவனை வந்து வாசகனை சிந்திக்க வைக்கலாம், ஆனா மிரட்டக்கூடாது. அந்த கவிதை அப்படி இருந்தாதான் அந்த கவிதை வந்து மக்களுக்கு போய் சேரும். கலை என்பதே மக்களுக்கானது தானே. கலை என்பது மக்களுக்கானது தான். அது மக்களுக்கு இல்லாத கவிதை எதுக்கு இலக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறாரு. இருந்தாலும் சில கவிதைகளை அவருக்கு நான் சொல்ல விரும்புறேன்.
அவரோட கவிதை தொகுப்பு ஒரு 2 நாளுக்கு முன்னாடி தான் என் கைக்கு வந்தது. சும்மா நான் மேம்போக்கா தான் புரட்டி பார்த்தேன். கவிதையோட சாரம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அந்த வடிவம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப எளிமையா வந்து எழுதியிருக்காரு. ஆனா ஒரு கவிதைக்கு வரையறை கிடையாது எப்பவுமே. ஆனா அது வடிவம் எப்பவுமே அழகா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு கவிதை என்ன வேணாலும் செய்யும் அப்படிங்கிறதுக்கு நான் சின்ன வயசுல, ரொம்ப சின்ன வயசுல படிச்ச கவிதை, எனக்கு நினைவே கிடையாது. பள்ளி காலத்துல படிச்ச குளத்தில் கால் வைத்தேன் அதிர்ந்தன குளங்கள் அப்படின்னு ஒரு கவிதை எனக்கு. இது என்னன்னு எனக்கு ரொம்ப நாளா தெரியல. ஏன்னா கோவில் நகரம், நான் இருந்த ஊர் வந்து கோவில் நகரம். அங்க இந்த மாதிரி சாதிய வன்கொடுமைகள்லாம் நான் பார்த்துருக்கேன். தண்ணியில இறங்க விட மாட்டாங்க, தண்ணியை தொட விட மாட்டாங்க, குளத்துல இறங்க விட மாட்டாங்க. அப்படி ஒரு சூழல் இருந்தது. இதுல தான் நான் வளர்ந்து வந்தேன். அதனால இதெல்லாம் எனக்கு தூங்க விடாம இந்த மாதிரி கவிதைகள்லாம் செஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பழனி பாரதியோட கவிதை வந்து சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த கவிதையெல்லாம் என்னை தூங்க விடாம செஞ்சிருக்கு. ஏன்னா எப்பவுமே அதெல்லாம் நான் படிக்கிற காலத்திலேயே இவர் தான் பழனி பாரதி, இவங்க தான் அப்படிங்கிறது ஒரு கவிஞரோட படைப்பு எனக்கு நினைவுல இல்லை. அந்த முதல்ல குளத்தில் கால் வைத்தேன் அறிந்தன குளங்கள் அந்த கவிஞரோட பேரும் நினைவுல இல்லை. அந்த மாதிரி சில கவிதைகள் வந்து இம்சை பண்ணும். அப்படி நேற்று ஒரு கவிதை இவரோடது இம்சை பண்ணுச்சு. ஒரே ஒரு கவிதை, அந்த காற்றாலையை வந்து கீழே சொல்லுவார். காற்றாலை வந்து விளைநிலத்துக்கு காற்றாலை வந்து தரிசு நிலங்கள்லாம் காற்றாலையா மாறி இருக்கு, இந்த விளைநிலங்கள்லாம் விவசாய நிலங்கள்லாம் காற்றாலையா மாறிடுச்சுன்னு சொல்றப்ப ரொம்ப ரொம்ப அது ஒரு மனசு ரொம்ப வேதனைப்படுத்துது. ஏன் சொல்றேன்னா, ஒரு சேரனோட படத்துல சொல்லுவாரு, இன்னைக்கு இந்த 100 ஏக்கர் வச்சிருந்தவன் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல வந்து அவன் ஒரு வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப வலி ஏற்பட்டுச்சு. அது மாதிரி இவரோட கவிதை, இந்த கவிதை வந்து எனக்கு ரொம்ப வலி ஏற்பட்டுச்சு. இன்னும் இன்னும் வந்து இவர் மேலே வளருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சின்ன சின்ன கவிதைகளை ரொம்ப தெளிவா செதுக்கி வந்திருக்காரு. இன்னும் செதுக்கி இன்னும் நல்லா மென்மேலும் வளருவார். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.